ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்கு. ராம் பிரகாஷ் ஹாய். ஹலோ, என்ன சொல்லு? ரொம்ப அழகா இருக்கீங்க பரதன். Thank you. Plastic பூ நன்றா இருக்கு. Thank you. Like பண்ணுங்க. Moni Sathi hi. Manju hi. எந்த ஏரியா சென்னையில்? குரோம்பேட். ஆனந்த கிருஷ்ணன் அக்கா ஹாய்ங்க. Prabhakaran hi, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அது யாரு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குன்னு? முகமது, நீ தானே அது? நீ தான் ஜாயின் பண்ண இல்லைங்கிற. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. சூப்பர் சாட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சூப்பர் சாட் பண்ணுங்க. ஓகே, சாரி அக்கா, இன்னைக்கு லைவ் நாதாரிகள் அதிகம். அப்படிதான் வரும்பா. இன்னைக்கு வியூஸ் அதிகமா இருக்குல்ல பாருக்கு. டென்ஷன் ஆகாத, அப்படிதான் இருக்கும். கலகலப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். கலகலப்பானா எப்படி இருக்கணும் சொல்லுங்களேன் கொஞ்சம். நானும் அதை ஃபாலோ பண்றேன். நானுமா? எது என்ன சிவா? சூப்பர் சாட் எதுக்கு அனுப்பணும்? ஏங்க அனுப்புங்கன்னு சொல்லல, அனுப்பணும்லாம் கிடையாது. விருப்பம் தான் அனுப்புவாங்க, அவ்வளவுதான். Hi super hi S M S. Donald Trump chapati வேண்டுமாவா? அழகு பாண்டி வாங்க, welcome Lavanya. கலகலப்பா இது கலகலப்பானா கலகலப்பா தானேங்க பேசிட்டு இருக்கேன். எப்படிங்க பேசுறது எனக்கு தெரியலங்க. கணேஷ் ப்ரோ சொன்ன ஐடியா சொன்னேன். அக்கா மாமா ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. நான் ஏன் இப்ப அடுத்த மெம்பர்ஷிப்ல இருந்து என்கிட்ட காசு வாங்கி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண போறீங்களா? பிச்சிருவோம் உங்களை. Okay good. Aravind hi. விரதம் விரதம் இல்- ஆ, என்ன விரதம்ப்பா? எதுக்கு கேக்குற ஃபாருக்கு? புரியல. அழகா இருக்கீங்க. Thank you. Venkatesan hi. Vijay hi. Nagaraj வாங்க ஹாய். ஹாய் ராஜ்மோகன் வாங்க வாங்க. Rajmohan how are you? S M S வாங்க ஹாய். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. நீங்க எந்த ஊரு? முத்து சென்னைங்க. ஐயோ எப்பா வந்துட்டியா நீ மாசிலாமணி?
சக்திவேல் சென்னைங்க. ஃபாஸ்டிங் பத்தி கேக்குறாங்க. ரம்ஜான் ஃபாஸ்டிங் நான் இல்லப்பா தம்பி. பானு ஹாய். விஜய் ஹாய். தமிழ் வணக்கம். அனில் ஹாய். என்னலாம் என்னலாம் சமைச்சு சாப்பிட்டீங்க சொல்லுங்க. காரக்குழம்பு தாங்க. அக்கா வெஜ்ஜு விரதம் அது போன்று பல இருக்கு தானே அக்கா? அப்படி இந்துஸ்ல அப்படி இல்லை, நாங்களா இரு இருக்கலாம். இல்ல கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் முன்னாடி இருப்போம். அந்த மாதிரி தான் இருக்கும். புரட்டாசினா சுத்தமா நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க. வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ கோயில் போக போறோம் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னா முன்னாடில இருந்து விரதம் இருப்பாங்க. காரக்குழம்பு தான். ஐயோ உன்னை அவ்வளோலாம் பிடிக்காது. ஐயோ நீ வந்துட்டியா அப்படின்னு தான் தோணும். Hi hi Jagan hi. Saravanan ஹாய்ங்க. புரட்டாசில ஃபார்ட்டி எயிட் டேஸ் இல்லைங்க, தேர்ட்டி டேஸ் தான் சிவா. நாங்க இருப்போம்னு சொன்னேன். டோட்டலா அது கம்ப்ளீட் ஆகிறதுக்காக அப்படி இருப்போம்னு சொன்னேன். செம்ம கியூட்டா ஜாலி. ஹாய் சிஸ்டரா எனக்கா இருக்காங்களே முத்து. குப்புசாமி ஹாய். எங்க இருக்கீங்க? சென்னை. என்ன பண்ற? லைவ் போட்டுட்டு இருக்கேன். சத்தியமா இல்ல, பிராமிஸ். உண்மையா தான் சொல்றேன் சிவா, சீரியஸ்லி. நாங்க அந்த கம்ப்ளீட் ஆகிறதுக்காக அப்படி இருப்போம். குழம்பு வச்சா ஸ்வீட்டு தானே இருக்கும். அப்படிலாம் இல்ல ராஜ்மோகன். சிஸ்டர் இருக்காங்கங்க, நல்லா இருக்காங்க சரவணன். புதுசா பாக்குறோம்.